ஹலோ வீவர்ஸ், நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடத்தை தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான சஷ்டி தான் நாளைய தினத்துல வரப்போகிறது. நாளைய நாள் சரியாக இரவு 6:30 மணி அளவில் 11 ரூபாயை எடுத்து இப்படி முடிச்சு போட்டு வச்சுட்டு வெற்றிலையில இப்படி ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கின்ற எப்பேற்பட்ட சங்கடங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அது எல்லாமே அப்படியே உடனடியாக பார்த்தீங்கன்னா நிவர்த்தி ஆகுங்க. அதுல இருந்து நீங்க வெளிவருவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றமும் அதற்கான ஒரு தீர்வும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது எப்படிங்க சாத்தியமாகும்? 11 ரூபாயும் வெற்றிலையும் எப்படி நம்முடைய வாழ்க்கையை நமக்கு பிடித்தமான முறையில் மாற்றி அமைக்கும் அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்குங்க. இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பார்த்து பலருமே பார்த்தீங்கன்னா பலனை அனுபவிச்சு இருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த ஒரு அருமையான சக்தி வாய்ந்ததை முருகனுக்கு உரிய இந்த ஒரு அற்புதமான சஷ்டி நாளில் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பலனானது கிடைக்குங்க. அதன் பிறகு நீங்களே தொடர்ந்து மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழிபாட்டை உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வருவீங்க. பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டமானது இருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பண கஷ்டமானது இருக்கும், கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும், கடன் வாங்கியதை அடைக்க முடியாத சில சிரமங்களில் இருப்பீங்க. அந்த ஒரு கோபத்தை பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடியவர்களிடம் காட்டுவீங்க. இதன் மூலமாக குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இல்லாமல் இருக்குங்க. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பணத்தில் எந்தவித குறைவும் இருக்காது அப்படின்னு சொன்னாலுமே குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே சண்டை சச்சரவுகளானது இருந்து கொண்டே இருக்கிறதுங்க. அதே போல் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஈகோவால் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்குங்க. இன்னும் ஒரு சிலருடைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு, அதாவது அவங்க பெற்ற குழந்தைகளுக்கு திருமணம் நடக்காமல் இருந்து கொண்டே இருக்குங்க. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்குங்க. இப்படி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பணத்துக்கு எந்தவித குறைவும் இருக்காது. ஆனால் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனையானது இருந்து கொண்டே இருக்குங்க. எவ்வளவு பணத்தை வேணாலும் நான் கொடுக்குறேன், அந்த ஆரோக்கிய ரீதியாக எனக்கு எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது, அந்த நோயிலிருந்து முழுமையாக விடுபடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதுவுமே பார்த்தீங்கன்னா நடக்காமல் இருந்து கொண்டு இருக்குங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சங்கடமும் பிரச்சனையும் இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. இதில் இருந்து நீங்கள் விடுபடணும், இதில் இருந்து ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றம் எனக்கு ஏற்படணும், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு 11 ரூபாய் மற்றும் வெற்றிலையை வைத்து இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு ஓரிரு நாட்களிலேயே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல 99% நான் உறுதியாக சொல்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் பலனை அனுபவிச்சுட்டு கமெண்ட்ல எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலமாக மற்றவர்களும் இனி வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா இது போன்ற பூஜைகளை நம்பிக்கையோடு செய்து அவங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல பலனை பெற்றுக்கொள்ளட்டும். எனவே இந்த பூஜையை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம்.
அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 31/3/2024 நாளைய நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருடத்துடைய இந்த மார்ச் மாதத்துடைய இறுதி சஷ்டி திதி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு அருமையான நாளை தவற வச்சாதீங்க. சரியாக 6:30 மணியில இருந்து 7 மணி வரையிலான இந்த ஒரு 30 நிமிஷத்துல தான் எளிமையாக இந்த பூஜையை நம்ம செய்துட்டு வரப்போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கும் 6 என்ற எண்ணிற்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்குது. ஸோ அவருக்கு உரிய இந்த ஒரு சிறப்பான 6 மணி அளவில் நம்ம தீபம் ஏற்றுவது இன்னும் அதீதமான பலனை உடனடியாக பெற்றுத்தரக்கூடுங்க. நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகளை மட்டுமே நீங்கள் நாளைய தினத்தில் சமைத்து இந்த ஒரு பூஜையை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் அனுஷ்டித்து வரணும். சரியாக 6:30 மணி அளவில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனுக்கு உரிய படம் இல்லைன்னா அவருக்கு உரிய சிலை ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய படத்திற்கு செவ்வரளி பூக்களை மாலையாக கட்டி அணிவிச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த படத்திற்கு கீழாக நீங்கள் ஒரு 6 வெற்றிலையை எடுத்து வட்டமாக வச்சுக்கோங்க. 6 வெற்றிலையும் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருக்க கூடாதுங்க, நல்ல வெற்றிலையாக இருக்கணும். ஸோ அந்த 6 வெற்றிலையும் வட்டமாக வச்சுட்டு அந்த வெற்றிலைக்கு மேலே மஞ்சள் குங்குமத்தை வச்சுட்டு வெற்றிலையுடைய நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரே ஒரு சின்னதாக அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நீங்கள் நெய், பசு நெய்யை ஊற்றிட்டு பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் இருக்குதோ அதை நீங்கள் முருகன் கிட்ட சொல்லணுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கடன் பிரச்சனையாக இருக்கு, கடன் தீர்ந்து செல்வம் சேரணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்கள் நல்ல திருமண வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தம்பதியர்களாக சேர்ந்து எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அடுத்த வருடத்திற்குள் அப்படின்னு மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்ட பிறகு ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அந்த மஞ்சள் துணியில் சரியாக பார்த்தீங்கன்னா 11 ரூபாயை சில்லற காசாக எடுத்து 11 ரூபாயை எடுத்து அந்த மஞ்சள் துணியில் வச்சுட்டு நீங்கள் முடிச்சு போட்டுருணுங்க. முடிச்சு போடும்போது ஓம் சரவண பவனே நமக, ஓம் சரவண பவனே நமக, ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை உச்சரித்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொட்டலத்தை நீங்கள் வந்து மஞ்சள் துணியை வந்து முடிச்சு போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வச்சிடணுங்க. பிறகு அந்த முடிச்சு போட்ட அந்த பொட்டலத்தை எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்து கொண்டு அந்த வெற்றிலைக்கு நடுவில் நம்ம தீபம் ஏற்றிருக்கோம் இல்லையா, அந்த தீப ஒளியை பார்த்தவாறே மீண்டும் பார்த்தீங்கன்னா 27 முறை ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்துடுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா வெற்றிலைக்கு மேலே நம்ம தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளும்போது நமக்கு வெற்றிகள் கிடைக்கும், நம்ம கேட்டது நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, முருகப்பெருமானை நம்ம அக்னி கடவுள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து தீப்பிழம்பாக தோன்றியவர் தான் முருகப்பெருமான். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த தீப ஒளியில முருகப்பெருமான் நமக்கு நேரடியாக காட்சி தருவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குங்க.
அதனால தான் அதுவும் பார்த்திங்கன்னா வெற்றிகளை தரக்கூடிய வெற்றிலை மேலே ஏற்றி வைக்கக்கூடிய அந்த தீப ஒளியை பார்த்தவாறு நம்முடைய கைகளால் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது ஒரு பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படிங்கிறத அந்த கடவுள்கிட்ட கேட்டுட்டு நம்ம நம்முடைய கையால் வச்சுருக்கோங்க. அப்படி வச்சுருக்கும் போது அந்த ஒளியை பார்த்துட்டு ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற மந்திரத்தோடு உச்சரித்துட்டு நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. இதில் உங்களுக்கு துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாங்க. அதன் பிறகு நெய்வேத்தியமாக நீங்கள் பால் பாயாசம் இல்லைன்னா வந்து பாலை கூட பார்த்தீங்கன்னா காய்ச்சி நெய்வேத்தியமாக படைக்கலாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் தீபதூப ஆராதனை காட்டி உங்களுடைய பூஜைகளை முடித்து கொள்ளலாங்க. பூஜைகள் அனைத்துமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த வெற்றிலையை பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளில் விட்டுறலாம், இல்லைன்னா கிணத்துல போட்டுடலாம், இல்லைன்னா யாருடைய காலும் படாத இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையை போட்டுருங்க. அந்த பொட்டலமாக முடிச்சு வச்சோம் இல்லையா அந்த 11 ரூபாய் நாணயத்தை அதை அப்படியே பூஜை அறையிலேயே வச்சிடுங்க. பிறகு உங்களுடைய விருப்பம் எப்போது நிறைவேறுதோ அப்போது அந்த 11 ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்றுட்டு அவருடைய உண்டியல்ல அந்த 11 ரூபாய் காணிக்கையை செலுத்திடுங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைக்கான பலனானது மிக மிக விரைவிலேயே கிடைக்க கொடுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் 2 நாளில் கூட பார்த்தீங்கன்னா இதற்கான பலனானது கிடைச்சிருக்கு. அதாவது ரொம்ப நாட்களாகவே திருமணம் நடக்காம தள்ளி போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பூஜை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு திருமணமானது கைக்கூடி வந்துச்சு அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியோடு சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நோயினால ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நிறைய மருத்துவர்கிட்ட போனாங்க. ஆனால் அவங்களுக்கான ஒரு முழுமையான தீர்வு கிடைக்காம இருந்துட்டு இருந்துச்சு. இந்த பூஜையை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சொன்னாங்க எங்கள் ரிலேஷனில், அதனால் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் போனேன். அங்கே போனதுக்கு அப்புறமேட்டு எனக்கு அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைச்சிது, கால்வலி பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னு அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா இது போன்று பகிர்ந்து இருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க, தம்பதியர்களாக இந்த விரதத்தை அனுஷ்டித்த போது அவங்க கேட்டபடியே அவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது அடுத்த மாதத்திலேயே நின்னது அப்படின்னு சொல்லி ரொம்பவே மகிழ்ச்சியோடு சொன்னாங்க. இப்படி உங்களுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா மறக்காம செஞ்சு பாருங்க. நீங்க எப்பேற்பட்ட கஷ்டத்துல இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த கஷ்டம் தீரக்கூடிய வகையில ஏதாவது ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றத்தையும் ஒரு நல்ல வழியவும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் உங்களுக்கு காட்டுவார் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகம் வேண்டாங்க. அதிலையும் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய இந்த ஒரு சஷ்டி திதி அன்று முருகப்பெருமான மனதார இப்படி நீங்கள் 11 ரூபாய் நாணயத்தை வைத்து முடிச்சு போட்டு வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கான ஒரு நல்ல பலனானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடித்த கடவுள் அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. அதே போல இது போன்ற சஷ்டி நாட்களில் நீங்களும் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு உங்களுக்கும் நல்ல விஷயமானது நடந்து இருந்துச்சுன்னா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை செஞ்சுட்டு இந்த பூஜையோடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு 4-5 கல் எடுத்து நீங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. மிக விரைவிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு ஏற்படுங்க. அந்த அளவுக்கு தொழிலில் மாற்றமும் எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக, அதாவது ஒரு லோன் கேட்குறீங்க அப்படின்னா கூட எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடந்து முடிந்து நீங்கள் உங்களுடைய விருப்பப்படி வீட்டையும் பார்த்தீங்கன்னா கட்டி குடியேறலாங்க. இப்படி நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாளைய இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. அதுலேயும் சரியாக அந்த 30 நிமிஷம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.